என்ன பண்ண போறது அரசியல்வாதி கொள்ளை அளித்ததும் அந்த இருபத்தைந்து வயது இளைஞனாக இருந்த நம்மவர் அன்றைக்கு ரசிகர்களுடைய கைத்தட்டுப்பை மிதக்காமல் நற்பணி மன்றமாக அந்த ஒரே தகுதி ஒரே மனிதன் இந்த உலகத்தில் வேற எந்த தலைவனுக்கும் கிடையாது நம்மவர் அனைவருக்கும் வணக்கம் என்பது என்னையும் குறிக்கும் உங்களையும் அல்ல இந்த விழா மேடையில் மிக சந்தோஷமான இந்த விழா மேடையில் மையம் இன்னொரு படிக்கட்டு ஏறி இருப்பது போன்ற ஒரு உணர்வு எங்களுக்கு தோன்றுகிறது விழா மேடையில் சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நாம் ஒரு மாற்றத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம் என்பது நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்கு வாக்குறுதி அதை நோக்கி போகும் பொழுது பழையன கழிதல் வேண்டும் அதன் முதற்படியாக அன்பு காரணமாக இந்த மாலையை மறுக்காமல் வாங்கிக் கொண்டேன் இனி வரும் விழாக்களில் நாம் இம்மாலைகளை தவிர்ப்போம் மலர்கள் மலர்கள் செடிகளிலேயே இருக்கட்டும் அதேபோல் பொன்னாடைகளை விடலாம் விவசாயிகள் எல்லாம் போராடி கொண்டிருக்கும் போது இதை கூட தானம் தர முடியாது நம்ம இந்த பட்டு பட்டுல கூட கட்டிக்க முடியாது அதனால இந்த மாதிரி விஷயங்களை நாம் தவிர்த்து விடலாம் மாற்றத்தை நோக்கி நகர்கிறோம் என்பதற்கு முதற்கட்ட சமிக்கையாக இது நாம் மற்றவர்களுக்கு செய்யலாம் வரும் வழியில் சில பேனர்கள் பார்த்தேன் அது ஆசைதான் எனக்கும் என் முகத்தை பார்த்து கொள்ள ஆசைதான் நிறைய பார்த்து சந்தோஷப்பட்டு விட்டேன் எனக்கு நீங்கள் அறுபது வருடமாக நம் சாலைகளில் குழி வரைக்காமல் நம்முடைய இடங்களில் எங்கு அனுமதி இருக்கிறதோ அங்கு மட்டுமே நாம் வேண்டும் நம்முடைய மக்கள் நீதி மைய அலுவலகத்திற்கு முன்னால் ஆர்வத்தில் ஒரு பெரிய போஸ்டர் வைத்து விட்டார்கள் அது மற்றவர்களுக்கு இடைந்ததாக இருந்தது எவ்வளவு அதிவிரைவில் அதை அகற்ற நாங்கள் உத்தரவிடவில்லை கட்டளையிடவில்லை வருத்தப்பட்டேன் அகன்றுவிட்டது அதே விஷயத்தை தான் இங்கே நான் சொல்கிறேன் சந்தோஷமா அன்பினால் செய்ததை வந்து இப்படி தட்டி தட்டிவிட்றாரு அப்படின்னு நினைச்சிடாதீங்க நாம் போகும் பயணம் நீண்ட தூரம் இந்த சின்ன சின்ன சுமைகளை தாங்கி கொண்டு போகக்கூடாது நாம் சுமக்க வேண்டியது நிறைய இருக்கிறது இதிலே இன்னொரு சந்தோஷம் இந்த பாடல்கள் மக்களின் உணர்வாக எனக்கு தோன்றியது அதை புரிந்து கொண்டு சிநேகன் அவர்கள் அதை எழுதியிருக்கிறார் நேகன் எப்ப இத புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸ் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டாரு மக்கள் நீதி மையத்துக்கு அவரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் போது முதல்ல புரிஞ்சுக்கிட்டதா அவர்தான் நான் எந்த திசையை நோக்கி போயிட்டு இருக்கேன்னு வெளியே வந்தா அதெல்லாம் நான் வந்துடுறேன்னு சொன்னாரு அந்த மாதிரி அப்போதுல யோசிக்க யோசித்து வைத்திருந்த பாடல்கள் நினைக்கிறேன் ஈஸியாக டக்குன்னு மிக சீக்கிரமாக எழுதி முடித்து விட்டார் அது மக்களுக்கும் பிடிப்பதை நான் பார்க்கிறேன் தாஜ்நூல் அவர்களை எனக்கு ரொம்ப நாட்களாகவே தெரியும் அவர் இளைஞராக ஒல்லியாக இருந்து பார்த்திருக்கிறேன் நான் திறமையும் இடையும் கூடிக்கொண்டே வருகிறது நான் போதெல்லாம் செல்லமா அவரை நூறுக்கும் கூப்பிடுறது இல்லை கூப்பிடுறேன் ஆரோக்கியம் கருதி இடை குறைப்பார் என்று நம்புகிறேன் திறமை வளரட்டும் இடை குறையட்டும் என்று வாழ்த்துக்கள் இன்னொரு சந்தோஷமான விஷயம் இந்த முகங்கள் எல்லாம் பலரையும் தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே பாப்புலர் முகங்கள் இருக்கிறார்கள் சில முகங்கள் உங்களுக்கு தெரியாது ஆனால் ஒரு விஷயத்தை உறுதியாக என்னால் சொல்ல முடியும் இந்த முகங்கள் மறக்க முடியாத முகங்களாக உங்கள் மனதில் பதிவு இப்பொழுது இவர்களை அறிமுகப்படுத்தலாம் பெயர் சொல்லி அதை விட முக்கியம் இவர்கள் செய்த வேலையை புரிந்து கொண்டு நீங்களே இவரை காரில் போகும்போது வீதியில் போகும்போது போஸ்டரில் பார்க்கும்போது அடையாளம் காட்டப் போகிறீர்கள் இது நடக்கும் அவர்களுக்கு அப்படித்தான் புகழ் வர வேண்டும் நான் சொல்லி வர வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன் அப்படித்தான் வரும் அப்படித்தான் வர வேண்டும் வரத்தான் போகிறது அதற்கும் நீங்கள் வழி செய்வீர்கள் என்று நான் திண்ணமாக நம்புகிறேன் இங்கே வந்திருந்த கருப்பையா அவர்கள் அன்புடன் இந்த நூலை கற்றை நூலை என் கழுத்தில் போட்டார் நான் ஒற்றை நூல் கூட வேண்டாம் என்று பெற்றோர்களிடம் மறுத்தவன் இந்த கற்றை நூலை இந்த கற்றை நூலை பெருமையுடன் நான் கழுத்தில் போட்டுக் கொள்கிறேன் காரணம் என்னவென்றால் இந்த நூல் வெள்ளையர் ராட்சியை கொட்டலம் கட்டிய நூல் வெவ்வேறு வெவ்வேறு பாகங்களாக வெவ்வேறு ராஜ்யங்களாக சிதவி கிடந்த நாடை தேய்த்த நூல் இது இது எனக்கு பெருமை இது கட்சிக்கு அப்பாற்பட்டது நான் பெரியார் அவர்களின் எத்தகைய ரசிகனோ அதையே போற்று காந்தியாருடைய ரசிகன் இன்னொரு சரித்திர உண்மை என்னவென்றால் பெரியாரே என்ற ரசிகன் விமர்சகன் என்பது பேர் அப்படி வந்த வம்சாவளியில் வந்த நான் இதை பெருமங்காக ஏற்றுக்கொள்வதில் ஆச்சரியமே இல்லை இதை எடுத்துருக்கலான்னு கேட்டாரு இது வேணுமா பத்திரிகையாளர்கள் தான் அதை போடுவாங்க போடுங்க நூல் படிக்கல அட்லீஸ்ட் பாருங்க அப்படின்னு சில பேருக்கு சொல்லலாம் உங்களை சொல்லல சில பேருக்கு சொல்றேன் இந்த பாடல்களை எல்லாம் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா கேட்டோம்னா கொஞ்ச நேரத்துல மனசு வெவ்வேறு இடங்களுக்கு போகும் இதுல நடனம் ஆடிய கலைஞர்கள் அப்படியே தங்க வச்சுட்டாங்க அற்புதமாக ஆடினார்கள் இதை நான் சொல்வதில் வந்து அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும் ஏனென்றால் நானும் இதுபோன்று மேடையில் ஆடினவன் சினிமாவில் ஆடியவன் அவர்களுடைய திறமை ஒழித்திடுகிறது அவர்களுடைய வேகம் புவியீர்ப்பை பிஞ்சும் அந்த வேகம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது அவர்களுக்கு என் பாராட்டுகள் இங்கே இந்த முதற் குருந்துகளை நாம் கொடுத்த மனிதர்கள் இங்கே வந்தார்கள் பெண்மணிகள் இங்கே வந்தார்கள் அவர்கள்தான் எனக்கு மக்கள் நீதி மையம் துவங்கும் உத்வேகத்தை கொடுத்தவர்கள் அவர்கள் போன்றவர்கள் இனி காலம் அப்படி எல்லாம் வராதுங்க முன்காலத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சு இப்ப எல்லாம் கெட்டு போச்சு இனிமே மகாத்மா காந்தி போறாரு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்லுகிறேன் மகாத்மா காந்தியை நீங்கள் அந்த பச்சை பள்ளத்தில் பார்லிமெண்டில் தேடாதீர்கள் அந்த கிணத்தில் பழைய தவளைகள் இருக்கும் தெருவில் தேடங்கள் பாதசாரியாய் நடந்து கொண்டிருப்பார்கள் பிரிந்து கொண்டிருப்பார்கள் என் என் முன்னோடிகள் என் தோழர்கள் என் சகோதரர்கள் என் குடும்பம் அங்கே தேடங்கள் மகாத்மாக்கள் கிடைப்பார்கள் மகாத்மா என்பது மந்திர சக்தியால் வருவது அல்ல மேலிருந்து கொடுக்கப்பட்டதல்ல நம் உள்ளிருந்து உணர்ந்து கீழிருந்து வருவது அவர்கள் தான் பெரிய வேர்க்குது என்னையாது முந்தியெல்லாம் நல்லா இருக்கும் சொல்றவங்க யாராவது செடிக்கு தண்ணி ஊத்தணும்னு யோசிச்சிருக்காங்களா ஒருத்தர் முன்பு தெரியாத செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்காருன்னா இவர்தான் நாம் பார்க்கிற நம்ம கேள்விப்படுகிற அந்த செடி அப்படின்னு கேள்விப்படுறாங்க இல்லையா சிவிச்சிருக்கிறவங்க சக்கரவர்த்தி நா இவர் ராஜாவாரங்க தான் தொடையர்த்து கொடுத்திருப்பாரு வெறும் சாமானிய மனிதர்கிறதுனால அவரால முடிஞ்சது செய்கிறாரு இது எல்லாரும் செய்ய முடியும் இந்த மாற்றத்தை நீங்கள் தான் கொண்டு வர போகிறீர்கள் நான் செய்ய போறேன்ன்னு மட்டும் நம்பிக்கிட்டும் அல்லாங்கிறது சாஞ்சி உட்கார்ந்தனாரு நிமிர்ந்து உட்காருங்கள் இந்த நாட்டை மாற்றும் வலிமை உங்கள் கையில் இருக்கிறது சொல்லுங்க நான் இன்னொன்னு சொல்றேன் எப்படி சார் நீங்க எல்லாம் தாக்கு தாக்குப்பிடிக்க போறீங்க இங்க அரசியல் சூழ்ச்சிகளும் மொத்தமா பணத்தை கொடுத்து ஓட்ட வாங்குற அந்த விளையாட்டுல நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு கேக்குறாங்க வாங்க மாட்டா நாங்க சொல்றது மாத்திரம் போதாது வாங்குறவங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் அவங்களுக்குங்கிறத எடுத்து சொல்லணும் வாங்க மாட்டேங்கிறதுல எனக்கு சந்தோஷம் அதனால தானே கூடி இருக்கோம் நான் என்ன சொல்றேன்னா வேற வழி என்னங்க பண்றது எங்க ஏழ்மை கிட்ட நீங்களா கொடுப்பீங்க அப்படின்னா ஆமா கொடுப்போம் ஆனா இப்படி கொடுக்க மாட்டோம் அஞ்சு வருஷத்தை அஞ்சு வருஷத்தை வித்துட்டு ஒரு நாளைக்கு தொண்ணூறு பைசாவோ எண்பது பைசாவோ வரும் கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தை அப்படியே விற்கிறது உனக்கு சேர வைக்கிறது ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சமோ

அந்த பூமி எனக்கு செய்தி சொல்லும் அது எனக்கு நான் இந்த சொ உங்கள் உற்சாகத்திற்கு தான் என்னுடைய உற்சாகம் நீங்கள் சொல்லும் செய்திகளில் இருந்து வரும் நீங்கள் படும் கவலைகளில் இருந்து வரும் உங்கள் கோபம் தெரிய வேண்டும் எனக்கு எனக்கும் அந்த கோபம் உண்டு இரண்டையும் கலந்து புதிய மாற்றத்தை நோக்கி மாற்றத்தை நோக்கி என்று என்னை மாற்றம் காட்டி விடாது ஒரு ஆள் தேர எழுத்தவே முடியாது நீங்களும் சேர்ந்து அது வந்து நான் சொல்லலை நூல் நூற்றவர் சொன்னது சத்தியாகிரகம் வந்து இண்டிவிஜுவல் சத்தியாகிரகிறார்கள் இண்டிவிடியூல்லையும் உங்க பொறுப்பா எடுத்துக்கணும் மக்கள் நீதி மையம் தான் நீங்க நினைக்கணும் என்ன இல்ல நீங்க நினச்சிக்கணும் நான் தான் மக்கள் நீதிமையம் நான் இன்னைக்கு சோறு படுத்துக்கிட்டேன்னா மக்கள் நீதி மையத்துக்கே பெரிய பாதம் ஏற்படுங்கிற ஒரு பதட்டம் உங்களுக்கு வரணும் ஏனென்றால் நாங்கள் இங்கே உருவாக்குவது தொண்டர்களை மட்டுமல்ல தலைவர்களையும் நாம் எனக்கு பிறகு இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீர்கள் என்று ஆதங்கத்துடன் அன்புடன் வாயை கொத்துவார்கள் இருநூத்தி ஐம்பது வருஷம் உயிருடன் காட்டுங்க நான் மாதிரி வார்த்தையெல்லாம் என்னமே பேசுறேன் இந்த கட்சி மக்களுக்காகவும் ஒரு காரணத்திற்காகவும் துவங்கப்பட்டது அந்த காரணம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த காரணம் அந்த குறை நீங்கும் வரையில் இந்த கட்சி இருந்தே ஆக வேண்டும் இப்பொழுது நாம் ஏற்படுத்தியிருக்கும் இந்த கரை இந்த குறை என்பது பத்தாண்டுகளில் இருபது ஆண்டுகளில் தொடக்க முடியாது நூற்றாண்டு ஆகியிருக்கிறது இந்த சீரழிவு இன்னொரு நூற்றாண்டாவது மக்கள் நீதி மையம் செழிப்புடன் தான் இந்த மாற்றம் ஏற்படும் அந்த அதிசய மரத்தை அந்த அதிசயமரம் காய்க்கும் பழத்தை தின்பதற்கு நான் இருப்பேன் தெரியாது தேவர் மகன் டைலாங்க தான் போய் ஆனால் விதை நாம் போட்டது அதனால தான் நீங்களும் கூட வந்து தாய் முன்பின் தெரியாத மரத்துக்கெல்லாம் நீர் வார்த்தாரே அந்த மாதிரி நீங்க செய்யணும் தேங்க் யூ தேங்க் யூ நன்றி இப்போ இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா அவங்க கூட அழாவ் வந்து என்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இங்கே பார்த்த இந்த முகங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள் இவர்கள் பெயர்களை நீங்களே பட்டியலிட்டு சொல்லும் நாள் வெகு விரைவில் வந்து சேரும் வெகு தூரத்தில் இல்லை உங்களுக்கு தெரியும் ஆளை பார்த்ததுமே அடையாளம் தெரியும் அதற்கு காரணம் நாங்கள் ஓட்டுற போஸ்டர்ல செய்கிற வேலை நன்றி இங்கு வந்திருந்து எங்களுடைய எங்களுடைய சட்டத்தோடர் ஒருவரின் விழாவை பெருமைப்படுத்திய இந்த மேல்நிலை குழுவினர் அனைவருக்கும் எனது சிறந்தாக்கிய வணக்கங்கள் நாம் போக வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது இதுவும் ஒரு இடம் வந்திருக்கிறோம் மக்களை தந்தித்ததில் சந்தோஷம் மீண்டும் சந்திப்போம் வணக்கம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு எத்தனையோ மனிதர்களையும் எத்தனையோ தலைவர்களையும் கடந்து இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன் ஆனால் இப்படி ஒரு மனிதர் கூட இப்படி ஒரு மனிதாபியம் மூலம் உள்ள ஒரு தலைவர் கூட இப்போ ஒரு மேடை நினைக்கிறார் என்பது வாழ்க்கையில் எனக்கு மறக்க முடியாத ஒன்று இந்த வாய்ப்பு இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்த தான் எல்லா புகழும் எல்லா உரிமையும் எல்லா தகுதியும் ஏன்னா அவருக்கு இந்த விழாவிற்கு வருகை திறனையும் ஏன்னா என்னை நம்பி இந்த விழாவை நடத்த அப்படின்னு சொன்னதுக்காக வேண்டி நான் என்ன கைமாறு போறேன்னு தெரில ஆனால் இந்த ஏற்பாட்டில் சிறு சிறு பிழைகள் நேர்ந்திருக்கலாம் அது என்னை அறியாமல் நடந்திருக்கும் அடுத்தடுத்து வர எனக்கு கொடுக்குற வாய்ப்புகள் அது நடக்காமல் நான் கண்டிப்பாக பார்த்துக்குவேன் ஏன்னா எதையுமே சட்ட ரீதியாகவே வாழ்ந்து பழக்கப்படணும் அப்படிங்கிறது நம்மவருடைய கொள்கை எதுவாய் இருந்தாலும் முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இருபத்தைந்து வயது இளைஞனாக இருந்த நம்மவர் அன்றைக்கு ரசிகர்களுடைய கைத்தட்டுக்களை மிதக்காமல் நற்பணி மன்றமாக மாற்றின ஒரே தகுதி ஒரே மனிதன் இந்த உலகத்தில் வேற எந்த தலைவனுக்கும் கிடையாது அதை இப்ப நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவருக்காக நான் வந்து இப்படி ஒரு நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து அவருக்கு நன்றி கூறுவதோடு இந்த விழாவிற்கு வருகை தந்தமைக்காக ஓடான கோடி நன்றிகளை உங்களுக்கு உரித்தாக்குவதோடு இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் எல்லோருமே எனக்கு கொடுத்த ஊக்கம்தான் உங்களால முடியும் முடியும் நம்ம ஒரு உங்களுக்கு ஒரு தேதி கொடுத்துட்டாரு அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி எல்லாரும் என்னை வந்து ஊக்கப்படுத்துனாங்க அந்த உயர்நிலை குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வருக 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 என்று நான் வரவேற்பதோடு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து அண்ணன் சௌரியனுக்கு சொல்லணும் ஏன்னா நான் சோர்ந்து போதெல்லாம் உன்னால் முடியும் உ போய் செய் முடியும் முடிப்பார் ஆனால் அவ்வளோ பெரிய விழா ரொம்ப பிரமாதமாக நடந்திருக்கு இந்த விழா சிறப்பிக்கிறதுக்கு நம்மவருடைய படைப்பளம் நீங்கள் தான் நீங்கள் தான் ஆனால் நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் எந்த அரசியல்வாதியும் எந்த வாக்காளனையும் நம்பி அவருக்கு அரசியல் வரல தன்னுடைய நற்பணி மன்ற தொண்டர்களை நம்பியே வந்திருக்கிறார் இந்த விழா சிறப்பு வருக வருப்பதோடு இந்த விழாவுக்கு உறுதுணையாக இருந்த எத்தனையோ என்னுடைய நண்பர் சிவரம் சந்திரசேகர் பாண்டிச்சேரி நடராஜன் சீர்தா அட்வொகேட் மற்றபடி இங்க வந்து இந்த கூட உழைப்பு நிறைய செஞ்சிருக்காங்க எல்லாத்தையும் பேர் சொல்லலாம் எனவே நேரம் கருதி ஏன்னா நம்ம ஒரு எனக்கு ஒரு மணி நேரம் தான் கொடுத்தாரு நான் ரொம்ப உரிமையோட நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கேன் அதனால் இது நம்ம ஒருக்கான நேரம் யாரையாவது பேர் விட்டு மனம் விட்டுந்தாலோ தயவு செய்து என்னை மன்னித்து அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இதை விழா இனிதே தொடங்க வழிபடுகிறேன் நன்றி